Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அஞ்சலி, ராகவ், ஆகாஷ் உங்கள் ரெண்டு பேருக்கிட்டுமே நான் முக்கியமான விஷயம் பேசணும், நீங்கள் வாங்கடான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதும் என்ன நினச்சிட்டு ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க, உங்கள் மாமாவை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது, எதுக்காகடா இப்படி நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, மாமா கிட்ட நாங்கள் எப்பவும் போல தான் நடந்துட்டு இருக்கோம், எனக்கு தெரியாதா உங்கள் மாமா மேலே நீங்கள் எந்த அளவுக்கு அன்பு பாசம் வச்சிருந்தீங்க, இப்போ உங்கள் மாமா கிட்ட நீங்கள் நடந்துக்கிற விதம் இது எல்லாமே எனக்கு தெரியாமலாம் ஒன்றும் கிடையாது, எல்லா விஷயமே எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதோ அக்கா அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் உண்மை சொல்ல போறீங்களா இல்லையா? அக்கா அந்த ஆளை நீ நம்பாத, அந்த ஆளு உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறவன், அவன் வந்து உன்னை விட்டுட்டு வேறு ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணணும், அவன் சரியான பொம்பளை பொறுக்கே இருக்கான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஆகாஷ் கன்னத்திலே போயிட்டு பல்லார்னு ஒன்று விடுறாங்க. என்னடா நினச்சிட்டு என் புருஷன்கிட்ட இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருக்க, என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா, அவரை பற்றி பேச உனக்கு எப்படிடா மனசு வந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராகவ், இல்லக்கா நான் சொல்றதும் உண்மைதான், அதே மாதிரி அவன் சொல்றதும் உண்மைதான், மாமா வந்து சரியான பொம்பளை பொறிக்கு அபிய மனசுல நினைச்சிட்டு தான் அவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இந்த விஷயம் எல்லாமே எங்களுக்கு தெரியும், அவன் அபியை வந்து சின்சியரா காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அபி கிட்ட பொய் சொல்லி அவன் பழகிருக்கான்னு நல்லா சொல்றாங்க. இதை கேட்ட அஞ்சலி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.